Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி முருங்கைக்கீரை வச்சு ஒரு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து முருங்கைக்கீரை நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து அதில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். அதையும் நல்லா ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போது நாம் ஆறின உடனே நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம பொடியாக திரித்து எடுத்துக்கணும். அது கூட நாம் வதக்கி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு அதையும் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடு சேர்த்து நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு முருங்கைக்கீரை அரைக்கும் போது தண்ணி காணாமல் இருந்தது அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்த பிறகு நாம் இதில் நமக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அதுக்கு தேவையான உப்பு எடுத்துக்கிறேன். வத்தல் பொடி வந்து நம்மளோட காரத்துக்கு ஏற்றாப்புல நம்ம சேர்த்துக்கணும். நான் இப்போ இந்த வத்தல் பொடி காட்டுற ஸ்பூனால் தான் கொத்தமல்லி, கடுகு, ஜீரகம் எல்லாமே எடுத்திருக்கேன். கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்து அது கொஞ்சம் நல்லா வறுபட்டு வந்த உடனே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க அது கூட. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். முருங்கைக்கீரையில் நிறைய சத்து இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். இந்த தொக்கு செய்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம். இது வந்து நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நீங்கள் வெளியே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஆறு மாதம்னாலும் வச்சு சாப்பிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உறைஞ்சி போகாமல் இருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் அது மாதிரி சேர்த்திங்கன்னா உறைஞ்சி போயிடும்.